அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Hi viewers, welcome to Kayal Vision. தொடர்ந்து இந்த திருமணம் சம்பந்தப்பட்டுள்ள பதிவுகளை போட்டுட்டு இருக்கோம். முதல் நாள் பார்த்தீங்கன்னா அழைப்பு, இந்த அழைப்புல ரிசப்ஷனை பத்தி போட்டிருந்தோம். இரண்டாவது நாள் வந்து இரவு விருந்து, வழக்கத்துக்கு மாறாக வெஜிடேரியன் விருந்து, ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. அதனுடைய பதிவுகளை பார்த்தோம். மூன்றாவது இன்னைக்கு வந்து Nikahah, அதாவது திருமண நிகழ்வு, அதை சார்ந்து அதை தழுவிய விஷயங்களை தான் பார்க்க போறோம். ஸோ தொடர்ந்து வீடியோவை பாருங்க. Nikahah நடக்கிறதுக்கு இருக்கு. மண்டபம் பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க, ஒவ்வொரு ஆட்களா வந்துட்டு இருக்காங்க. உற்றா உறவினர், சொந்தக்காரர்கள் எல்லாமே வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து பைத்து, அதாவது மா மணமகனை வந்து அவங்களுடைய மன உடைகள் எல்லாம் அணிந்து பைத்துன்னு சொல்லுவாங்க, அதாவது அரபு பதங்களை படித்து வீதியில கொண்டு வருவாங்க. அது ஒரு பன்னெண்டு காலமாக Kayalpatnamத்துல, Kayalpatnamத்துல மட்டும் இல்லை, இஸ்லாமிய கல்யாணங்கள்ல பன்னெண்டு காலமாக ஒரு வழக்கமாக இருக்கு. இப்ப மாப்பிள்ளையோட வருகைக்கு வேண்டிதான் காத்திருக்காங்க. பைத் சொல்லப்பட்டு மணமகன் வந்து மேடைக்கு வந்துட்டாரு. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்து Nikahah நடக்கும். அந்த வாழ்க்கை ஒப்பந்தம், அந்த Nikahah நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் மணமகன் வந்து வீட்டுக்கு செல்வாங்க. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா வலிமா விருந்துகளும் இருக்கும். அது மிகப்பெரிய ஒரு விருந்தா இருக்கும். முடிஞ்சா அதையும் இந்த வீடியோல பார்க்கலாம்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. صدق الله العظيم.
قبلت Nikahah وتزويجها بهذا الصداق المذكور ورضيت به. ஜனாப் அல்ஹாஜ் ஏ எச் முகமது அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய மகன் எம் ஏ எஸ் முகமது சாஹிப் நாஜி பிஎஸ்சி மலாவி. மணமகளின் தந்தை ஜனாப் அல்ஹாஜ் ஏ எச் முகமது அபூபக்கர் சித்திக் அவர்களுடைய வக்கீலாக நான் இருந்து நூற்று அறுபத்தி ஆறு கிராம் தங்க நகை மகராக வைத்து சபையோர் சாட்சியாக நான் உங்களுக்கு நிக்காஹ் செய்து வைத்தேன். இதோ சொல்லப்பட்ட மகளுக்கு அவளுடைய நிக்காஹை நான் ஏற்றுக்கொண்டேன், சேர்த்துக் கொண்டேன், பொருத்திக் கொண்டேன். بارك الله لكما بارك عليكما وجمع بينكما في الخير والفضل. بارك الله. الفاتحة.
الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين. لك الحمد ولك الشكر كما ينبغي لجلال وجهك وآله الأطهار وأصحابه الأخيار. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. اللهم ارزق بينهما مودة دائمة ومحبة قائمة بحق نبيك المختار وسائر الأنبياء والمرسلين. ربنا اغفر لنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. آمين آمين. بفضل سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.
شيخنا يا محي الدين أحيي قلبنا بدين كي نرى حق اليقين مولانا حتى صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم.
அவ மேடைக்கு போறது கஷ்டம்தான். Nikahah எனும் வாழ்க்கை ஒப்பந்தம் சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த Nikahah முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மணமகனுக்கு வாழ்த்து சொல்வதற்காக வேண்டி, சலாம் கொடுக்கறதுக்காக வேண்டி கல்யாணத்துக்கு வந்திருந்த பெரும்பாலானோர், ஏன்னா அது மேடையில ஏறி போய் கொடுக்கக்கூடியவங்க கொடுப்பாங்க, அவங்க உறவினர்கள் வந்து அதற்கு பால் கொடுத்து அவங்களுக்கு மோதிரம் போடுறவங்க போடுவாங்க, தாய் மாமக்கள் மோதிரம் போடுவாங்க, சாச்சப்பா பெரியப்பா எல்லாரும் போய் அவங்களுடைய உறவினர்கள் எல்லாமே வந்து மேடையில வந்து சலாம் கொடுப்பாங்க. Nikahah முடிஞ்சது, மணமகன் அவரோட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுத்தாச்சு. இப்ப இதோட இந்த நிறைவு பெறுது இந்த நிக்கா. இனி இதனுடைய சம்பிரதாயங்கள் சடங்குகள் இருக்கு. இந்த மணமகனின் தாய் மாமா பால் கொடுத்துட்டு போறாரு மணமகனுக்கு. ஓகே, இந்த மாதிரி சம்பிரதாயங்கள் இருக்கும். இனி வீட்டுல பாத்தீங்கன்னா சின்ன சின்ன சடங்குகள் இருக்கும். அந்த சடங்குகள் என்னன்னு பாத்தீங்கன்னா மணமகனை வரவேற்கிறது, பெண்கள் குலவையிடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நம்முடைய கலாச்சாரத்தின் ஒரு பகுதி. அதாவது நம்முடைய இந்திய கலாச்சாரம்னு சொல்லலாம், இல்ல இஸ்லாமிய கலாச்சாரம்னு சொல்லலாம். நம்ம பகுதியில் உள்ள ஒரு நிகழ்வு. ஸோ அந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும். இனி தாலி கட்டு வைபவங்கள்னு இருக்கும். சிலவங்க கட்ட மாட்டாங்க, சிலவங்க கட்டுவாங்க. இந்த மாதிரி நிகழ்வுகளோட இந்த திருமணம் முழுமை பெறுகிறது. இப்போ அதற்கு பிறகுதான் விருந்து, வலிமா. இன்ஷா அல்லாஹ் அந்த வலிமா விருந்து நம்ம பார்க்கலாம். ஒரு கார்னர்ல பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரே யூனிஃபார்மா இருந்தாங்க. யாருடா இவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மாப்பிள்ளையுடைய ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவங்க ஒரு குரூப்பா ஃபார்ம் பண்ணி இருக்கிறாங்க. அவங்கள்ட்டயே கேட்கலாம், இது இந்த நிகழ்வுகளை பத்தி அவங்கள்ட்ட ஒரு வார்த்தை கேட்டு அவங்களே மீட் பண்ணிட்டு போகணும். மாப்பிள்ளை தோழர்கள் அவங்க வந்து யூனிஃபார்ம் மட்டும் ஒன்னா போடல, பாத்தீங்கன்னா பிஎம்ஐ அப்படிங்கிற இன்ஷியலை வந்து எம்ப்ராய்ட் பண்ணியிருக்காங்க. அது விசேஷமா இருந்து அது என்ன அப்படின்னு கேட்டேன், மாப்பிள்ளையுடைய இன்ஷியல் சொன்னாங்க. ஸோ மாப்பிள்ளை தோழர்கள் அமர்ந்திருக்காங்க. சிறப்பா இந்த கல்யாணத்துக்கு வந்து எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. விருந்துக்கு போகலையா? எல்லாம் ஒண்ணு போல விருந்துக்கு போகணும் அப்படிங்கிறாங்க. சம்சு என்ன வேணும்? இங்க பாத்தீங்களா, கறி இருக்கு, கத்திரிக்காய் மாங்காய் இருக்கு, தண்ணி இருக்கு, பண்டை இருக்கு, ப்ரௌனி இருக்கு. ஏக்கரி கபகபா வந்து சேனல்ல சுலை விழாக்கு வந்து வீடியோ எடுக்கிறாரு. பேபி சோறு சாப்பிட மாட்டீங்களா பேபி? ஹலோ. ஸோ இந்த பதிவை இதோட நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.